இன்றைய உணவு. நீர் உமது தூய உறைவிடமாகிய விண்ணிலிருந்து கண்ணோக்கி நீர் எங்கள் மூதாதையருக்கு ஆணையிட்டு கூறியபடி உம் மக்களாகிய எங்களுக்கும் எங்களுக்கு கொடுத்துள்ள பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டுக்கும் ஆசி வழங்குவீராக. இணைச்சட்ட நூல் அதிகாரம் இருபத்தி ஆறு அருள்வாக்கு பதினைந்து. அன்பிற்குரியவர்களே, உம்மையே நம்பியிருக்கின்ற நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி எங்களை நிறைவாக ஆசீர்வதியும் சுவாமி என பாதிக்கப்பட்டவன் பரிதவித்து நின்றான். மீண்டும் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற வாக்கு அவனுக்கு அருளப்பட்டது. அவன் வருந்தி மன்றாடியதற்கு காரணம் உண்டு. எங்கள் மூதாதையர் இவ்வுலக வாழ்வை நீத்த பின் அவர்களுக்காக எழுப்பப்பட்ட கல்லறை தோட்டம் காரணம் இன்றி தகர்த்து எறியப்பட ஆக்கிரமிப்பு செய்தவன் அதன் மேல் அரண்மனை கட்ட ஆசை கொண்டானே சுவாமி, என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லையே என்று வாய்விட்டு புலம்பி அழுதான் அவன். இவனுடைய செயல்பாடுகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த இறை அடியவர் ஒருவர், கல்லறையை தகர்த்து அரண்மனை கட்டியவனும் ஒரு நாள் கல்லறை செல்லத்தான் இருக்கிறான். உன் மூதாதையரின் வழித்தோன்றல்கள் தூய விண்ணகத்திலிருந்து இறைவனால் நிறைவாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வேகம் கொண்டு வளர்வதை, உயர்த்தப்படுவதை யாராலும் தடுக்க முடியாது. அமைதியாய் வீட்டுக்கு போ என்று கூறினார் இறையடியவர். ஆண்டவருக்காக காத்திரு, அவர்தம் வழியை பின்பற்று, அப்பொழுது நீ நிலத்தை உடைமையாக்கிக் கொள்ளும்படி அவர் உன்னை உயர்த்துவார். திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி ஏழு அருள்வாக்கு முப்பத்தி நான்கு. இன்றைய நாள் இறையருளால் பறித்து கொண்டதை பத்து மடங்காக திரும்ப பெற இறையருள் ஒன்றே போதுமானது என அமைதி வரும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.